பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நூல்காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ் பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று உங்களிடத்திலே திருவாசகத்தில் திருக்கோத்தும்பி என்கின்ற அதிகாரத்தை குறித்து பேச விளைகிறேன். கடந்த பதிவிலே திருப்பெருந்துறையிலே பாடப்பட்ட இருபத்தி எட்டாவது பதிகம் வாழாப்பத்து என்கின்ற பதிகத்தை நிறைவு செய்திருந்தேன். இன்று கோத்தும்பி என்று முடிகின்ற பத்தாவது பதிகத்தை குறிப்பிட விளைகிறேன். தமிழ் இலக்கியத்திலே பலதரப்பட்டான தூது இலக்கியங்கள் நம்மிடத்திலே இருக்கிறது. நாம் அனைவருமே நாரை விடு தூது என்று படித்திருப்போம். மாணிக்க வாசகரும் இங்கே கிளிவிடு தூது, குயில் விடு தூது, வண்டு விடு தூது என்று இவர் வரிசைப்படுத்தி இருக்கிறார். தில்லையிலே இருபத்தி நான்கு பதிகங்களை பாடியிருக்கிறார். அவற்றிலே ஒன்றுதான் இந்த திருக்கோத்தும்பி பத்தாவது பதிகம். இந்த பதிகமாவது இறைவனோடு ஐக்கியமாவது நாலடி தரவு கொச்சக கலிப்பா வகையைச் சேர்ந்தது. தில்லையிலே அவர் அருள் செய்தது. பூவேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைந்த நாவேறு செல்வியும் நான்முகனும் நாரணனும் மாவேறு சோதியும் வானவரும் தாமரியா சேவேறு சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி என்று மாணிக்க வாசகர் இந்த இடத்திலே வண்டுகிட்டே ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். வண்டே, நீ போய் பூவேறு தாமரை பூவிலே அமர்ந்திருக்கின்ற பிரம்மனும் அதற்கடுத்தது புரந்தரனும் ஆகிய இவர்கள் எல்லாம் தேவர்கள் மற்றும் பெரியோர்கள் எல்லாம் தன்னுடைய முயற்சியாலே இறைவனை தேடி கண்டடைந்து விடலாம் என்று முயற்சி முயன்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இறைவன் காட்சி அருளவில்லை. அப்படிப்பட்ட இறைவனுடைய திருப்பாதங்களிலே சென்று நீ சென்று ஊதுவாயாக, அவருடைய அருளை எனக்கு வேண்டும் என்று சொல்ல வேண்டும் என்று வண்டியனிடத்திலே குறிப்பிடுகிறார். அப்படி குறிப்பிட்டவர் அடுத்த பாடலிலே சொல்லுகிறார், நானார் என் உள்ளமார் ஞானங்களார் என்னை யார் அறிவார், வானோர் பிரான் என்னை ஆண்டினே மதிமயங்கி ஊனார் உடைதலையில் உண்பளித்தேர் அம்பலவன் தேனார் கமலமே சென்றூதாய் கோத்தும்பி என்று அடுத்த பாடலிலே சொல்கிறார். வண்டே, அரச வண்டே, நான் யார், என் உள்ளம் என்பது எது, என்னை இதுவரை என் அறிவுதான் எத்தகைய உடையது, என்னை உலகத்தில் யார்தான் என்னை அறிந்திருப்பார்கள், வானத்திலே ஆளுகின்ற தேவனாகிய அந்த பெருமான் சிவபெருமான் என்னை ஆண்டிலேனேல் இவையாகும் என்னிடத்தில் இல்லாமல் போயிருக்கும். ஆதலால் மண்டை ஓட்டினை எடுத்துக்கொண்டு பிச்சையை எடுத்து தேர்கின்ற அப்படிப்பட்ட தன்மை உடையவனும், அதே நேரத்தில் பொன்னம்பலத்திலே திருநடனம் செய்யக்கூடிய அந்த சிறப்பினை உடையவனுமாகிய அந்த பெருமானினுடைய தேன் பொருந்திய தாமரை மலர்கள் இடத்திலே சென்று நீயும் ஊதக்கடவாய் என்று இந்த பாடலிலே குறிப்பிடுகிறார். நானார் என் உள்ளமார் ஞானங்கள் ஆர் என்னை யார் அறிவார், வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல் மதிமயங்கி ஊனார் உடைதலையில் உண்பளித்தேர் அம்பலவன் தேனார் கமலமே சென்றூதாய் கோத்தும்பி என்று குறிப்பிடுகிறார். அடுத்த பாடலிலே தினைத்துணை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே, நினைந்தோறும் காணுந்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்து எலும்பு உள்நக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி என்று குறிப்பிடுகிறார். அரசவண்டே, நீ ஏதோ நாள்தோறும் தினையளவாக பூக்க பூத்து குலுங்கக்கூடிய அந்த மலரிடத்திலே போய் சென் தேனை உண்ணாதே. நினைக்கின்ற போதும் காணுகின்ற போதும் பேசுகின்ற போதும் எப்பொழுதும் பேர் உவகையை தந்து தேன் சொரிந்து நம்முடைய உள்ளத்தின் எலும்புகளை உருக்கக்கூடிய அந்த பெருமானின் திருவடி கமலங்கள் இடத்திலேயே சென்று நீ ஊத வேண்டும். காரணம், அவன் தரக்கூடிய தேன் பரமானந்த தேனாகும். இந்த பூவிலே கிடைக்கின்ற தேன் சாதாரண தேன், ஆனால் அவரிடத்திலே கிடைக்கக்கூடிய தேனானது பரமானந்த தேன். அந்த தேனை உண்ண நீ அவருடைய திருவடி மலரிடத்திலே சென்று ஊத வேண்டும் என்று சொல்கிறார். அடுத்த பாடல் மிகவும் முக்கியமான பாடல். தன்னை ஒரு பெரிய ஞானியாக இருந்தாலும் கூட இன்னொருவருடைய தேவர் அடியவரை புகழ்ந்து குறிப்பிடுவது மிகவும் உற்று நோக்கத்தக்கது. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆண்டருளி வண்ண பணித்தென்னை வாவென்ற வான்கருணை சுண்ணப்பொன் நீற்றற்கே சென்றுதாய் கோத்தும்பி என்று குறிப்பிடுகிறார். அரசவண்டே, என்னிடத்தில் கண்ணப்ப தேவரிடத்தில் இருக்கின்ற அன்பு என்னிடத்தில் சிறிதும் இல்லை. அப்படி இல்லை என்று தெரிந்தும் அவர் என்னை ஆட்கொண்டு அவர் எனக்கு அருளினை பொழிந்தார். பொழிந்தது மட்டுமல்ல, வண்ண பணித்தென்னை வாவென்ற வான்கருணை என்னிடத்திலே வாவென்று சொல்லி என்னை அழைத்தது மட்டுமல்லாமல் அழகிய திருநீர் அணிந்த அந்த பெருமான் என்னை வருகை என்று அழைத்தும் சேர்த்து கொண்டான். அவனுடைய திருவடிகளிலே சென்று நீ ஊத வேண்டும் என்று சொல்லுகிறார். நான் இந்த நான்கு பாடலைத்தான் இன்று உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தேர்ந்தெடுத்தேன். ஆனால் கண்ணப்ப தேவருடைய வேண்டுதல் எப்படி இருக்கிறது இவரை விட என்பதை என்பதை மாணிக்க வாசகரே திரு திருக்கோணம் என்கின்ற பதினைந்தாவது பதிகத்தில் ஒரு பாடலிலே சொல்லி சொல்லுகிறார்.
பொருள் பற்றி செய்கின்ற பூசணைகள் போல் விளங்க செருப்புற்று சீரடி வாய்க்கலசம் ஊனமுதம் விருப்புற்று சேடனார் வேடறிய மெய்க்குளிர்ந்தங் அருள் பெற்று நின்றவா தோணோக்கம் ஆடாமோ என்று பதினைந்தாவது பதிகத்தில் திருத்தோணக்கம் என்ற இடத்திலே சொல்லுகிறார். அதாவது கண்ணப்ப தேவர் காட்டிலே வேட்டையாடி கொண்டு வருகிறார். வந்தவர் மலையின் மேல் ஏறி குடுமித்தேவரை பார்க்கிறார். பார்த்த உடனே மனம் உருகுகிறார். ஐயோ, உனக்கு யார் சாப்பாடு தருவார், யார் உணவு தருவார், உன்னை கவனிப்பதற்கு யாரும் இல்லையே என கருதி இதோ நான் தருகிறேன் என்று ஓடிப்போய் அவர் வேட்டையாடி வைத்திருந்த அந்த கரியை கொண்டு வருகிறார். அவர் எப்படி கொண்டு வருகிறார் என்பதைத்தான் இங்கே அவர் குறிப்பிடுகிறார். வாய்க்கலசம், இவருடைய வாயிலே தண்ணீரை நிறைய வைத்திருக்கிறார். கையிலே ஊன் வாய்க்கலசம் ஊன் அமுதம் கொண்டு வந்து காலிலே செருப்பணிந்திருக்கிறார். அப்படியும் கொண்டு வந்து இறைவனுக்கு ஆகம விடி ஆகம விதிப்படி அல்லாமல் அன்பின் விதிப்படி அவர் வழிபாடு இயற்றினார். அதனை இறைவன் ஏற்றுக்கொண்டார் என்று குறிப்பிடுகிறார். எப்படி ஏறி ஏற்றுக்கொண்டாராம்? அன்று இரவிலே சிவகோச்சாரியாருடைய கனவிலே போய் இறைவன் சொல்லுகிறார், என்னுடைய பக்தன் வந்தான், அவனுடைய பூசனை பூசையை சற்று வந்து கவனித்துப்பார், அதனை அடியேன் உவப்பாக யாம் ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்கிறார். அப்ப கண்ணப்ப தேவருடைய வழிபாடு என்பது ஆகம நெறியில் அல்ல, ஆனால் இறைவன் ஏற்றுக்கொண்டான் அன்பு நெறியை. அதனேதான் அந்த பதினைந்தாவது அத்திய அத்தியாயத்திலே குறிப்பிடுகிறார். பொருள் பற்றி செய்கின்ற பூசணைகள் போல் விளங்க செருப்புற்று சீரடி வாய்க்கலசம் ஊனமுதம் வாய்க்கலசம் ஊனமுதம் விருப்புற்று வேடனார் சேடறிய மெய்க்குளிர்ந்தன் அருள் பெற்று நின்றவா தோணோக்கம் ஆடாமோ என்று கண்ணப்ப தேவரனுடைய வழிபாட்டையும் மாணிக்க வாசகர் இந்த இடத்தில் தன்னை விட அவர் அன்பு உடையவர், அவர் வழிபாடு ஆற்றக்கூடிய வல்லமை உடையவர் என்பதை குறிப்பிட் குறிப்பிட்டுள்ளார். இது போன்ற சிறப்பான உங்களுக்கு அந்த பதிவுகள் தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நூல் காஞ்சி என்கின்ற பதிவினை பதிவினை ஷேர் செய்வதுடன் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.